திமுக முன்னாள் அமைச்சர் கா பொன்முடி மீண்டும் கட்சியில வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. இவர் ஏன் மீண்டும் பதவி கொடுக்கப்பட்டதுங்கிற விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து பெண்கள் மற்றும் இந்து மதத்தை வந்து இழிவுபடுத்தி பேசியதற்காக, சர்ச்சை பேசி பேசியதற்காக ஸ்டாலின் நீக்கிவிட்டார் அப்படி பொதுவாக பேசப்பட்டது. ஆனால் ஸ்டாலின் நீக்கலை மக்கள்கிட்ட கடும் கொந்தளிப்பு ஏற்பட்டு மக்களே வந்து திமுக வெறுப்பு சம்பாதிக்கும் நிலை ஏற்படும் என்றது. அதற்கு முன்னராக வந்து தானா நீக்கினதாரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார் முதல்வர். மீண்டும் வந்து இப்போ என்ன, மீண்டும் வந்து வந்து அவருக்கும் சாமிநாதனுக்கும் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கொடுத்திருக்காரு. என்ன காரணம் அப்படி பரவலாக கட்சியில பேசக்கூடியதுன்னா, தேர்தல் வருகிறது, சில சில சர்ச்சைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பதற்காக இவர் சேர்த்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
நம்ம ஸ்ரீ டிவில தான் முத முதல்ல ஒரு விஷயத்த சொன்னோம். இந்துக்களை ஆபாசமாக பேசுகிறார் என்பதற்காகவோ அல்லது பெண்களை அவர் இழிவுபடுத்தி பேசுகிறார் என்பதற்காகவோ பொன்முடி பதவியிலிருந்து நீக்கப்படவில்லை. அன்னைக்கு பொன்முடி பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு என்ன காரணம் இருந்தது அப்படின்னு சொன்னா, உட்கட்சி பூசல் அன்னைக்கு இருக்கிறது, பல்வேறு காரணங்கள் இருக்கு. என்னன்னா, இன்னொன்னு வந்து அவர் மேல வழக்கு, ரெண்டாவது அவர் வந்து ஆஹ் அந்த பெண்களை வந்து திட்டங்கள்ல வந்து நிறைய இடத்துல வந்து அவர் ரொம்ப வரம்பு மீறி பேசினார். அதனால பெண்கள் மத்தியில பொதுவாக ஒரு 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 அதிருப்தி ஏற்பட்டது. எங்க போனாலும் இலவசம் ஓசி அப்படின்னு எல்லாம் அவர் பேசியது இதெல்லாம் சர்ச்சையாக இருக்கிறதுனால இப்பொழுதைக்கு அதை வந்து ஒரு ஒரு ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம சொன்னோம். அதுதான் அன்னைக்கு நடந்தது. அதான் பாருங்க, இன்னைக்கு பாருங்க தெரிய, இன்னைக்கு தெளிவாயிடுச்சா? இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ உண்மையிலேயே இந்துக்கள் வந்து கோவப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி அவர் பயந்திருந்தாருன்னா எந்த கட்சிக்காரனும் திரும்ப பொன்முடிக்கு ஒரு பதவி, அதுவும் ஒரு இவ்வளவு பெரிய ஒரு பதவி வந்து தரமாட்டாங்க. யாரா இருந்தாலும் இப்ப தரமாட்டாங்க, எந்த கட்சியா இருந்தாலும். ஆனா இப்போ அதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா என்ன நம்ம பின்னாடி யோசிக்கணும். ஏற்கனவே திமுக பொறுத்த வரைக்கும் எப்படி அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருப்பாங்கன்னா, அந்த தீப்பொறி ஆறுமுகம், வெற்றி கொண்டான், அந்த மாதிரியான பேர்களை வந்து இந்த மேடை பேச்சாளர்களை வந்து வச்சிருப்பாங்க. அவங்க போற இடத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஆபாசமாக தான் பேசுவார்கள், எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா கரெக்டா எலெக்ஷன் வரும் பொழுது அவங்களெல்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்க. அவங்களெல்லாம் பே அந்த பேசுறதுக்கு அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா அதனால நம்ம அவங்களுடைய கட்சியினுடைய இதை பார்த்தாலே தெரியும். அப்ப இப்ப வந்து ஏன் இப்ப திடீர்னு வந்து இப்ப பொன்முடிய இப்ப சேர்க்கிறாங்க? இப்ப நம்ம தெளிவா நம்ம இங்க பார்க்கணும். ஏற்கனவே இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, பொன்முடியே இப்ப எலெக்ஷன் வரப்போகுது. இப்ப திமுகவுக்கு பல்வேறு விதமாக கட்சிகளுக்கு அங்கங்க அவருக்கு வந்து இடைஞ்சல் அப்படிங்கிறது இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அப்படிங்கிற நேரத்துல இன்னைக்கு வந்து பொன்முடி வந்து ஏதாவது ஒரு வேகமா ஒரு முடிவு எடுக்கிறாரு அப்படின்னு வச்சா அது கட்சிக்கு வந்து ஒரு பலவீனமாக ஆகலாம். ஏன்னா உடையார் சமுதாயத்துல இப்ப வந்து இவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு. அப்ப அந்த இடத்துல வந்து இவரை வைத்து பயன்படுத்தி கொண்டால் இன்னைக்கு வந்து அது பிரயோஜனமா இருக்கும் எலெக்ஷன் வர நேரத்துல. ஒண்ணு. ரெண்டாவது என்ன ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, விழுப்புரம் சட்டசபையில பொறுத்த வரைக்கும் தேர்தல் வர சமயத்துல அந்த எலெக்ஷன் ஆகக்கூடிய செலவுகளை எல்லாத்தையும் வந்து பொன்முடியே பார்த்து கொள்வார் எப்பொழுதும். அப்ப இப்ப அவர் அங்க சேர்த்தாச்சுன்னா, இப்ப அவர் இல்லை அப்படின்னா அவர் எப்படி செய்வாரு? அப்ப இவருக்கு ஒரு பதவியை ஒண்ணு கொடுத்தாச்சுன்னா இப்ப அதையும் வந்து அவர் பார்த்து கொள்ளுவார் அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையும் இப்ப வந்து சொல்றாங்க. அப்ப இதே போலதான் பாருங்க, நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஜாதியெல்லாம் பிரச்சனையே கிடையாது, நாங்கள் ஜாதியற்ற ஒரு அரசியலைத்தான் நீங்கள் நாங்கள் செய்ய பண்ண போறோம், ஆஹ் சமூக நீதிக்கு பெயர் போன கட்சி அப்படின்னு எல்லாம் சொல்லி கூட்டுக்கொள்ளதான் இந்த ஜாதி கால்குலேஷனையும் இதுக்குள்ளார அவங்க வச்சிருக்காங்கிறது. இதோட அடிஷ்னலா ஒரு விஷயம், இது கொஞ்சம் சம்பந்தம் இல்லாததான், ஆனா இதையும் சேர்த்திக்கலாம். இப்ப வந்து கொங்கு பகுதியில பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய அந்த வெள்ளாள கவுண்டர்களுடைய வாக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு அங்க இடத்துல வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி பலமாக இருக்கிறதுனால இப்ப அந்த இடத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்பொழுது வந்து அந்த இவருக்கு இப்ப ப பதவியை கொடுத்திருக்காங்க. அதற்காக வேண்டிதான் இப்ப சாமிநாதனுக்கு இப்ப போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. சரியா? இப்ப நல்லா நீங்க கால்குலேஷன் நீங்க பாத்துக்கோங்க, பொன்முடிக்கு ஏன் இப்ப எலெக்ஷன் டைம்ல இப்ப அப்போ இடையில இப்ப கொஞ்ச நாள் வந்து அந்த ஒரு ஹாட் டைம் இருக்குல்ல, இந்துக்கள் எல்லாம் அப்போ பொங்கி எழுந்து இவருக்கு எதிராக வந்து வழக்கெல்லாம் தொடுத்து எல்லா பிரச்சனையும் வரும் பொழுது ஒரு கண் துடைப்புக்காக இப்ப நீங்க அவரை வந்து இப்ப பண்ணியாச்சு, அப்ப பதவி எடு. இப்ப நீங்க பதவியை வந்து இப்ப கொடுத்தாச்சு. இப்ப இந்துக்கள் போராட்டம் நடத்த போறாங்களா? கிடையாது. ஏன்னா மறந்துருப்பாங்க, இனி இந்துக்கள் போராட்டம் நடத்த போறது இல்ல, நடத்த மாட்டாங்கன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அப்ப இவர்களுடைய மறதியை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு நீங்க இந்த மாதிரியாக இன்னைக்கு வந்து இதை வந்து அவர் செஞ்சிருக்காரு. இதை தான் நம்ம அன்னைக்கே சொன்னோம். ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்க நல்லா நீங்க நல்லா பார்க்கணும். திமுக உண்மையிலேயே வந்து ஹிந்துக்களுடைய உணர்வுகளை மதிக்கணும், இந்துக்களை வந்து அதை மதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா யாரெல்லாம் இந்துக்களுக்கு எதிராக வெறுப்பு பேச்சு பேசுகிறார்களோ அவர்கள் மீது எல்லாரும் மீதும் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனா இங்க அந்த ராஜீவ்காந்தியை தொடர் தொட்டு உதயநிதி வரைக்கும் எல்லாருமே இந்துக்களுக்கு வெறுப்பு பேச்சுக்களை தான் நீங்க அதிக அளவுல பேசியிருக்காங்க இந்த ஆட்சி வந்ததுல இருந்து. ஆனா யார் மேலுமே அவர் நடவடிக்கை எடுத்ததில்லை, இன்க்ளூடிங் பொன்முடி. பொன்முடி கூட வழக்கு என்ன, அதிக அளவுல ஒரு பேர்ல வழக்கு இந்துக்கள் அந்த நேரத்துல எழுந்து பொங்கி எழுந்து அவர்கள் போட்டார்கள், அதனால அது நடந்தது. ஆனா அவருக்கும் தண்டனை கிடைக்கல. அதை நீங்க நல்லா பார்க்கணும், இப்படிதான் அது இருக்கு. அப்ப இந்த ஆட்சி யாரு அப்படிங்கறது நமக்கு தெரியும். அதனாலதான் நம்ம அப்பவே சொன்னோம், இவர் ஏதோ நீக்கப்பட்ட உடனே ஏதோ இந்துக்களுக்கு அது கிடைத்த வெற்றி அவர்களுடைய போராட்டத்திற்கு கிடைச்சதுங்க, அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறத நம்ம அன்னைக்கு நம்ம தெளிவாக பதிவு செய்தோம். அதுதான் இன்னைக்கு உண்மை என்பது தெளிவாகி இருக்கிறது. அதனால இந்துக்கள் எப்படி மறந்துடுவாங்க, திரும்ப இது மாதிரியான ஒரு போராட்டங்களை எதையும் அவர்கள் செய்ய போவதில்லை அப்படிங்கிறதும் அவங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். ஆனா ஒரு விஷயத்தை நம்ம வந்து இந்த இடத்துல வந்து இன்னைக்கு பார்க்கணும்.
என்ன அப்படின்னு சொன்னா, தொடர்ந்து வந்து இந்துக்கள் அப்படிங்கிறது இங்க வந்து ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் வந்து ஊழல் என்பதை வந்து ஒரு எந்த ஒரு விதத்திலையும் இன்னைக்கு வந்து இந்த திமுக ஆட்சி கண்டு கொள்ளாமல் போய் கொண்டிருக்கிறது. எதை வேணாலுமே அவங்களுடைய இஷ்டத்துக்கு ஒரு காட்டாட்சி மாதிரி தான் இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்காங்க. மக்களுடைய உணர்வுகளை மதித்து இன்னைக்கு அந்த ஆட்சி என்பது நடக்கப்படுது. இதே ஒரு சூழ்நிலையில் தான் அன்னைக்கு வந்து டெல்லியில ஏற்பட்ட பொழுது, அதாவது காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் பொழுது மக்களுடைய உணர்வுகளை மதிக்காமல், அப்ப அந்த சமயத்துல காங்கிரஸ் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் பார்த்துருந்தீங்கன்னா அப்படின்னா தெரியும், அந்த மாதிரி மக்களுடைய உணர்வுகளை எதையும் மதிக்காமல் செயல்பட்டார்கள். அதனுடைய விளைவாகத்தான் அண்ணா ஹசாரே என்பவர் தலைமையில நாங்கள் ஒரு பெரிய போராட்டம், ஊழலுக்கு எதிரான போராட்டம் என்பதை நடத்தி வைத்து, அண்ணா ஹசாரே ஒரு அப்பாவி, ஆனால் அவரை வைத்து கொண்டு இவங்க என்ன பண்ணாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை உருவாக்கி அதை அப்படியே அரவிந்த் கெஜ்ரிவால் எடுத்துட்டு போய் அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரியான ஒரு துரோகி கையில வந்து அன்னைக்கு போச்சு, ஒரு தீய சக்தி கையில அன்னைக்கு நாடு போச்சு, டெல்லி போச்சு. அதே சூழ்நிலை இன்னைக்கு தமிழகத்திலையும் வருவதற்கு ரொம்ப நேராகாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆட்சியினுடைய ஸ்திரமற்ற தன்மை, மக்களுடைய உணர்வுகளை மதிக்க கூட மதிக்க இல்லாம இருக்கக்கூடிய இந்த தீய சக்தி திமுக இன்னொரு தீய சக்திக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு அச்சம் நமக்கு இருக்கிறது. காவல்துறை இதையெல்லாம் மனதில் கொண்டு மாதிரியான தீய சக்திகளை எல்லாம் வளர விடாமல் தடுக்க வேண்டிய பொறுப்பு என்பது இன்னைக்கு காவல்துறையிடம்தான் இருக்கிறது என்பதை தான் இதிலிருந்து நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.